நம்ம CSK டீமில் என்ன நடக்குது அப்படின்னே தெரியலைங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை வந்து CSK மேனேஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின் பிளேயர்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பியாச்சு. ஸோ CSK உடைய நிலைமை இப்போ ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து CSK அணிக்கு இரண்டே போட்டிகள் தான் இருக்குது. இரண்டே போட்டிகள் இருக்கிறதுனால எல்லாருமே வெளியில் போயிட்டாங்க. ஸோ அந்த இரண்டு போட்டிகள் இந்நேரத்துக்கு முடிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க கண்ட்ரிக்கு கிளம்பிடுறதுனால அவ்வளோ சீக்கிரமாக வந்து மீண்டும் திரும்ப வர முடியாது. இந்த விசா ப்ராசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. ஆனால் பிசிசிஐ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உடனடியாக இன்னும் இரண்டு தினங்களுக்குள் யார் யாரெல்லாம் போயிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சீக்கிரமாக வந்து டீமுக்கு வர வைங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை வந்து பிசிசிஐ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால எல்லா டீமுமே அவசர அவசரமாக எல்லா வீரர்களுமே வந்து வர வச்சுட்டு இருக்காங்க. பஞ்சாப் மட்டும்தான் வந்து யாரையுமே வந்து போக விடல. ஸோ அவங்க பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து இருக்காங்க. ஸோ மற்ற ஒன்பது அணி வீரர்கள் எல்லாருமே கூடிய விரைவில் வர வைக்கணும்னு சொல்லிட்டு பிசிசிஐ வந்து எல்லா டீமுக்குமே அதிரடியான ஒரு அதிரடியான உத்தரவை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இப்போ எல்லா டீம் மேனேஜ்மெண்ட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எல்லா பிளேயர்ஸுமே ஃபாரின் பிளேயர்ஸை வர வைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. பட் நம்ம CSK ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடி விழுந்திருக்கு. எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அதிரடி மன்னன் டெவில் பிரிவிஸ் அவர்கள் CSK அணியில் இணைவதில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து உருவாயிருக்கு. ஸோ அவர் வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் நேற்று தான் வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாருங்க. இப்போ வந்து அவருடைய கண்ட்ரிக்கு ரீச் ஆயிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது போன உடனே மீண்டும் வந்து இந்திய அணிக்கு திரும்ப உள்ள ஒரு நிலையில் ஸோ மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் போயிட்டுருக்கு. அதனால் இந்த விசா ப்ராசஸ் எல்லாம் இருக்கிறதுனால நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுறதுன்னா, ஸோ இருக்கிற ரெண்டு போட்டிகளை இருக்கிற பிளேயரை வச்சு ப்ளே பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு டெவில் பிரிவிஸ் அவர்கள் CSK அணியிடம் வந்து சொல்லியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதனால் CSK வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த ரெண்டு போட்டியிலுமே ஜெயிக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்டோட CSK அணி ஆட போகிறாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து ஒரு பிளேயர் வந்து ஷார்ட் ஆகிறதுனால அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கிற பிளேயரை வச்சு நம்ம போடணும். ஸோ எல்லா ஃபாரின் பிளேயருமே வந்து கண்ட்ரிக்கு கிளம்பிட்டாங்க அப்படின் போது ஸோ இந்திய அணியில் இருக்கிற பிளேயிங் லெவனை வந்து ஃபுல் இந்தியன் பிளேயர்ஸை வச்சு தான் ஆட முடியுன்ற சுச்சுவேஷன் வந்திருக்காங்க. ஸோ அதனால் டெவில் பிரிவிஸ் அவர்கள் CSK அணியில் இல்லாதது CSK அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. ஸோ அவர் எப்போ வர போகிறாரு, எப்போ CSK அணியில் வந்து ஜாயின் பண்ண போகிறாருன்னு தெரியல. ஸோ ஒருவேளை இந்த சீசன் அவ்வளோதான் அவருடைய பயணம் முடிவுக்கு வரப்போகுதா, அடுத்த சீசனில் மீண்டும் வந்து CSK அணியில் இணையலாம் அப்படின்னு சொல்லிட்டு CSK மேனேஜ்மெண்ட் கிட்ட எல்லாம் தெளிவான ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு தான் கிளம்பியிருக்காரா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேள்விகள் போயிட்டுருக்கு. பட் CSK அணிக்கு அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு போட்டி, ராஜஸ்தான் கிட்ட ஒரு போட்டி இருக்குது, குஜராத் கிட்ட ஒரு போட்டி இருக்குது. இந்த ரெண்டு போட்டி ரொம்ப முக்கியமான போட்டின்றதுனால டெவில் பிரேவிஸ் கண்டிப்பாக CSK பிளேயிங் லெவலில் இருந்திருந்தா ஒரு நல்ல சான்ஸாக இருந்திருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, யாரை வச்சு CSK அணி மூவ் பண்ண போகிறாங்க, எந்த பிளேயரை வச்சு CSK வந்து ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்றதும் யோசிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஸோ ஃபாரின் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு பிளேயர் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னும் ரச்சின் ரவீந்திரா இருக்காரு, டெவின் கான்வே இருக்காரு, சாம் கர்ரன் இருக்காரு, ஓவர்டன் இருக்காரு, நாதன் எல்லிஸ் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே இருந்தும் நம்முடைய ஸ்ட்ராங்காக ஒரு பிளேயிங் லெவனை போனால் தானே ஜெயிக்கணுன்ற ஒரு எண்ணம் வரும். அந்த ஜெயிக்கணும்னு எண்ணத்தோட ஆடினா மட்டும் தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயிங் லெவனை வச்சுட்டு போனால் மட்டும்தானே எவ்வளோ ரன்னாக இருந்தாலும் சேஸ் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு இன்டென்ட் இருக்கணும். ஸோ அப்படி தான் வந்து CSK பிளேயர்ஸ் எல்லாருமே இருந்தாங்க.
பட் இப்போ அந்த பிளேயிங் லெவனே ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு. டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் வந்து அவர் கண்ட்ரிக்கு போனதுனால சிஎஸ்கே அணிக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ என்ன பிளானில் இருக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அடுத்து உடனே பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லை வந்து நடத்துறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பாகிஸ்தான் வார் வந்து இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ சுமூகமாக பேசி முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இரு நாட்டிலேயே அந்த போர் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஐபிஎல் நடத்துவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ கிரவுண்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கிரவுண்டில் தான் வந்து பர்டிகுலர் கிரவுண்டில் தான் ஐபிஎல் வந்து நடக்க போகுது. மிச்சம் இருக்கக்கூடிய பதினாறு போட்டிகளும் இந்த கிரவுண்ட்ஸில் தான் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சென்னை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க, பெங்களூரை சூஸ் பண்ணியிருக்காங்க, ஹைதராபாத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கிரவுண்டில் மட்டும்தான் எல்லா போட்டிகளும் நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா இந்த வார் பிரச்சனை மீண்டும் அந்த பிரச்சனை வந்தால் என்ன திருப்பி நல்லா வந்து மாற்ற முடியாது, திருப்பி நல்லா இது பண்ண முடியாதுன்றதுனால இப்போ இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. இதே மாதிரி தாங்க ரெண்டாயிரத்தி இருபது ஐபிஎல்லையும் கொரோனா டைமில் உடனடியாக பாதியிலே ஐபிஎல் போட்டிகள் எல்லாமே கைவிட்டாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ ரசிகர்களே இல்லாத ஒரு ஐபிஎல் வந்து நடத்தினாங்க. ஸோ அதுவும் பல விதிமுறைகளுக்கு பிறகு தான் வந்து அந்த ஐபிஎல் போட்டிகள் நடத்தினாங்க. இப்போது சிஎஸ்கே அணி, ஆர்சிபி எல்லாருமே வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க. சிஎஸ்கே கடைசியில் இருக்காங்க, ஆர்சிபி டாப்பில் இருக்காங்க. சிஎஸ்கே வந்து அது நம்ம நினச்சி பார்க்க தேவையில்ல, ஏன்னா ஏகப்பட்ட கேம் நம்ம வந்து ஃபைனல் ஆடி இருக்கோம். அதனால் வந்து இது நமக்கு அந்த ஒரு பெருசாக கிடையாது. இந்த தோல்வியினால் அடுத்த சீசன் நமக்கு ஒரு முக்கியமான சீசனாக இருக்கும். ஸோ ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் கப்பே அடிச்சாகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு ஆடியே ஆகணும். ஸோ அதனால் வந்து என்னடா இது ஐபிஎல் நிறுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களுக்குமே பீதியை கிளப்பிட்டாங்க. இந்த வருஷமும் போச்சுன்னா ஒன்றும் முடியாதுங்க, இப்பயே தான் டீம் நல்லா இருக்குது, இந்த டைம் போயிட்டுருக்காங்க, இந்த டைமில் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஐபிஎல் சீக்கிரம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸுடைய பிளேயிங் லெவன் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோட தல தோனி அவர்கள் வரப்போகிறாரு. டெவில் பிரேவ்ஸுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டில் எந்த பிளேயர் ஆட வைக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக இன்னும் அடுத்த போட்டியில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனா தல தோனி அவர்கள் இதே பிளேயிங் லெவனோட அவர் ஆட வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ சிஎஸ்கே அணி என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான திட்டத்தோட ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் வந்து வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிஎஸ்கேவின் முக்கியமான வீரர் விலகியதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஐபிஎல் வந்து அடுத்த வாரத்தில் நடத்தலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது எல்லா டீமில் இருக்கிற எல்லா வீரர்களுமே அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ எல்லா டீமுமே ஒரு இக்கட்டான சூழலை வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக டார்கெட் கொடுத்துட்டாங்க பிசிசிஐ, இன்னும் இரண்டே தினக்குள்ள எல்லா பிளேயரையுமே டீமுக்குள்ளே வந்து இருக்கிற மாதிரி உங்கள் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ அதிரடியான ஒரு உத்தரவை வந்து எல்லா டீமுக்குமே கொடுத்துட்டாங்க. இதனால சிக்கி தவிக்கிறாங்க எல்லா டீமுமே. என்னடா இது இப்படி சொல்லிட்டாங்களே, இப்போ எப்படா வந்து எல்லாரையுமே வர வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முழிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபிலாம் டாப்பில் இருக்காங்க, குஜராத்லாம் டாப்பில் இருக்காங்க. இவங்களுடைய பிளேயர்ஸ் எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. ஏன் ஊருக்கு போயிட்டாங்கன்னா அந்த உயிருடைய சேஃப்டி, அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு ஐபிஎல் நடக்கிற மாதிரி இல்லை, ஸோ அதனால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. எட்ரா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க பொட்டியை கட்டிட்டு. பட் இருந்தாலுமே கூடிய விரைவில் இவங்க எல்லாருமே ஐபிஎலுக்கு திரும்பணும்னு சொன்னவொடனே எல்லாருக்குமே சே இன்றைக்கி தான் போய் வீட்டுக்கு ரீச் ஆகியிருப்பாங்க. பட் உடனே வந்து நீங்கள் எல்லாருமே வராங்கன்னு சொன்னால் யார் ஆளுங்க தாங்க முடியும். கண்டிப்பாக வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இப்படி போன உடனே திருப்பின்னு வரணும் அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ப்ராசஸுங்க, விசா ப்ராசஸ், இதெல்லாம் ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே தாண்டி திருப்பின்னு வந்து பிளேயிங் லெவனை செட் பண்ணி திருப்பின்னு வந்து ப்ளே பண்ணுறதுன்றது ரொம்ப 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 கடினமான விஷயம். ஸோ அதுதான் வந்து இப்போது இரண்டாம் பாதியில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வார் இல்லைன்னா இந்நேரத்துக்கு ஐபிஎல்லில் பாதி போட்டிகள் முடிஞ்சு எல்லா டீமும் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பி இருப்பாங்க. இப்போ அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிறோமா இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருச்சு. ஸோ அதனால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அடுத்து பிசிசிஐ புதிய திட்டத்தோடு வர போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டோட்டலி வந்து ஷெடியூலை வந்து மாற்றிருக்காங்க. ஷெடியூலை மாற்றிட்டு எந்தெந்த கிரவுண்டில் என்னென்ன போட்டி அப்படின்றத டீட்டெயிலாக வந்து புதிய ஷெடியூலை வந்து பிசிசிஐ வந்து வெளியிட போகிறாங்க. அந்த ஷெடியூலுக்கான விஷயம் வந்து எப்போ நடக்க போகுதுன்னா அடுத்த வாரத்தில் வந்து புதன்கிழமைக்குள்ளே ஷெடியூல் வந்துருவாங்க. வந்த உடனே போட்டிகளை வந்து தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த வார பிரச்சனை இதோடு நின்றுட்டா ஓகே, அப்படி நிற்கலை, இதுவும் இன்னும் கண்டினியூ ஆனால் கண்டிப்பாக போட்டியை வந்து எப்போ வேணால் தடை பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க பிசிசிஐ, எந்த மாதிரியான திட்டத்தை வச்சுருக்காங்க, ஸோ என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, இந்த மூணு கிரவுண்டில் எத்தனை மேட்ச் போட போகிறாங்க, ஃபைனல் எங்கே நடக்க போகுது, குவாலிஃபயர்ஸ் எல்லாம் எங்கே நடக்க போகுது அப்படின்றது டீப்பாக ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐ பிசிசிஐயும் ஐபிஎல் நிர்வாகமும் தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டிஸ்கஸ் பண்ணி எந்த மாதிரியான திட்டத்தோடு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ கூடிய விரைவில் ஐபிஎல் போட்டிகள் தொடங்க போகுது. கூடிய விரைவில் எல்லா வீரர்களும் அவங்களுடைய கேம்பில் வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டு பிசிசிஐ அதிகாரப்பூர்வ ஒரு தகவலை சொல்லிட்டாங்க. ஸோ எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளோ நாளாக ஆனாலும் சரி, ரெண்டே நாள் தான் டைம். இன்றைக்கி பதினொன்று பதிமூணாம் தேதிக்குள்ளே எல்லாரையுமே ஒன்று சேர்க்கறதுக்கான வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு கிளியராக வந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எல்லா டீமுமே இப்போ இப்போ ஓரி ஆடிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்பட்றா இவங்களை கொண்டு வரதுன்னு சொல்லிட்டு ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க. ஒன்றுமே பண்ண முடியாது, பண்ணி தான் ஆகணும். ஏன்னா டாப்பில் இருக்கிற டீமுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டின்றதுனால கண்டிப்பாக ஃபாரின் பிளேயர்ஸ் ஒரு முக்கியமான ரோலில் எல்லா டீம்லேயும் இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க எல்லாருமே வந்தால் தான் அந்த டீம் ஃபுல்ஃபில் ஆகும். சரி, ஓகே, அடுத்த ஐபிஎல் தொடங்குவதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.